துவரம் பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு ரெண்டு பச்சை மிளகா கல் உப்பு போட்டு நைஸ், ஒரு கொத்து கறிவேப்பில்லை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, வெங்காயம், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன். சிறு சிறு உருண்டைகளாக வச்சு இப்படி உருண்டை உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். ஒரு கரண்டி ஊற்றிட்டு சூடு ஏறினதும் சோம்பு ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் பூண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி, மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், தேவைக்கேற்ப உப்பு, தக்காளி, புளி கரைச்சல், தேங்காய். குழம்பு நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டு நம்ம ஆட்டி வச்ச உருண்டைகளை ஒவ்வொன்றா இறக்கி ஒவ்வொரு உருண்டையாக உள்ளே போடணும். உருண்டை உருண்டைகளை போட்ட பிறகு கலக்கக்கூடாது. கலந்தால் வந்து உண்டை உருண்டைகளெல்லாம் உடஞ்சிரும். ஒரு ஸ்லோ ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இருந்து மூடி வச்சிடணும். உருண்டைகள்லாம் வெந்து மேலே குழம்புக்கு மேலே எலும்பி வந்திருக்கு. நம்ம போடும்போது கீழேயே இருந்துச்சு பாருங்கள். பருப்பு பருப்பு உருண்டை அரிசி ரெ ரெடி. பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை தூவிட்டால் பருப்பு உருண்டை குழம்பு ரெடி.